அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மீனராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் எத்தனை போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்கள் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சந்திரன், சுகஸ்தானத்தில் குரு சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் எல்லா வகையிலுமே நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். எல்லா முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். பண வரத்து அதிகரிக்கும். வீடு கட்டும் பணியில் நீங்கள் ஈடுபட்டு இருப்பவர்கள் தொடர்ந்து அதனை செய்து முடிக்க உங்களுடைய முயற்சிகள் சாதகமாகும். தொழில் உங்களுக்கு சுமாராக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோக ரீதியாக பார்த்தால் சிறப்பான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளுடன் வெளியே சென்று மகிழ்ச்சியாக உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. வழக்குகளில் சாதகமாக போவது நல்லது. பெண்களுக்கு நிதானமாக பேசி செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை பெற்றுத்தரும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. மாணவர்களுக்கு விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டாகும். பாடங்களில் படிப்பதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கவனமாக இருந்து செயல்படுவது நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். பொதுவாக மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது கிடைக்கக்கூடிய ஒரு கூடுதல் முயற்சி தேவை. சந்திரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறக்கூடியதாகவும் இருக்குது. புதிய நண்பர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். வாகனம் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து காரியங்களுமே சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. புது தெம்பு உற்சாகம் கூடும். வாகன வசதிகள் மேம்படலாம். மதிப்பு அந்தஸ்து உயரக்கூடியதாகவும் இருக்குது. ஓரளவுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நவீன வசதிகளுடன் கூடிய இருசக்கர வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு முயற்சி எடுப்பீங்க. பல வழிகளில் உங்களுக்கு நீங்களை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய குடும்பத்தையும் பணியையும் ஒரு சேர பார்ப்பதில் இடைஞ்சல்கள் ஏற்படக்கூடும்.
கௌரவமான வாழ்க்கை வாழும் ஆளாக காட்சி தருவீங்க. நீங்கள் யாரிடமும் உங்களது குறைகளை தெரிவித்து கொள்ள மாட்டீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன யோகம் வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிடுவதும் கருத்து சொல்வதையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தாருக்கு அவர்களின் ஆசைகள் நிறைவேறுவதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குது. மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்குது. மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாகவும் புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படலாம். நல்லுறவுகளின் அனுசரணையோடும் அன்போடும் உங்களுடைய குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் சீராகலாம். இந்த காலகட்டம் இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடைபெறலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளுடைய திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகுந்த தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழப்பங்கள் மனதில் இருந்தாலும் தைரியமாக செயல்பட்டு காரிய வெற்றி காணும் மீனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் பலமாக இருப்பதால் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் புதிய ஒரு முதலீடுகளில் தொடங்குவதன் மூலம், ஷேர் மார்க்கெட்டிலும் நிதானமான முதலீடு செய்வதன் மூலம் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆசைகளை பெற்று வழிகாட்டுதலை பெற்று செயல்படுத்துவது வெற்றியை பெற்றுத்தரும். பல்வேறு காரணங்களுக்காக வெளியிடங்களில் அலைவதால் உடல் அசதி ஏற்பட்டு விலகும். கோவிலில் இருக்கக்கூடிய கருப்பு நிற பசுக்களுக்கு அருகம்புல் கொடுப்பதாலும் உடன் பிறந்த ஒன்றுவிட்ட சகோதரர்களுக்கு பரிசுகள் வழங்குவதாலும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பண வரத்து இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். உறவினர்களுடைய வருகை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரக்கூடியதாகவும் கலைத்துறையில் உங்களுடைய படைப்புகளும் மதிப்பு மரியாதை கூடக்கூடியதாகவும் இருக்கு. மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பொருள் சேர்க்கை உண்டாகலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. இடமாற்றம் ஏற்படலாம். எடுத்த காரியம் தாமதப்படுகின்றது என்ற கவலை உங்களுக்கு உண்டாகலாம். இரவுல நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் மன வருத்தம் நீங்கும். வாழ்க்கை துணையின் உடல்நல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். புதிய முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு தயக்கம் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாவதில் உங்களுக்கு தாமதம் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய வழியில செலவுகள் உண்டாகும். பண விஷயத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செலவுகள் கூடக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களது பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசியவர்கள் அடங்கி விடுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி நீடிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளுடன் தொடர்பான காரியங்களை செய்து முடிக்க அலைய வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படலாம். பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையுமே பெற்றுத்தரும். மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல உங்களுடைய எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகலாம். கடினமான உழைப்பால நீங்கள் பெரும் வெற்றிகளையும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கத்தில் லாபம் ஏற்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்களின் மூலம் நீங்கள் சேமிக்க முற்படுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கக்கூடியதாகவும் பல வகையான உயர்ந்த வாகனங்கள் அமையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. விழாக்களில் கலந்து கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் நடந்து முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய பாக்கியம் ஏற்படலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.